ஹாய், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? தாராப்பாக்கு, எங்களோட ஊர் தாராப்பாக்கு. வாங்க, இதுதான் இந்த இடம். ஏய் தாரா, எல்லாம் வடிவா இங்கே வடிவா போகிறேன்னு கொண்டு கொண்டு வேல் இடம் தான் இது. இவங்க தான் இங்கே கூட இருக்கிறது. நல்லா ஒவ்வொரு இடம் வெளி விட்டு எப்படி போறேன்னு வந்து.
பேசுறாங்க.
ஏய்,
தண்ணிக்கு போய் நின்றுட்டு வரோம்.
அங்கே எல்லாரும் எவ்வளோ ஒற்றுமையாக அப்படியே போயிட்டு அப்படியே திரும்பி வர்றேன்.
அச்சோ, தள்ளி கிளி விழுத்தி விடுவேன். நீங்க பக்கம் பக்கம் அப்புறம் காருக்கும் கூட மாமா ஏத்தவும் மாட்டுதடா அந்த ஊட்ட தண்ணி விழுந்த.
ஏற்கனவே இப்ப விழுந்து ஓட்ட இருக்காங்க.
வேறு இஞ்சால கரையாக வர போகிறார் போல.
வந்துட்டாங்க. தண்ணிக்கு போயிட்டு
எல்லாம் என்ன பேசி கொண்டு போகிறாங்க, நிம்மதியாக இருக்க விடுறாங்க இல்லை இல்லை.
எவ்வளவு தாரா போது வந்துட்டு இருக்கிற பாத்துறீங்களே. ஒன்னு அந்த தாரா, ஒன்னு அந்த தாரா, ரெண்டு தாரா.
நீங்க ரெண்டு
நான் ரெண்டு தாரா வச்சிருந்தேன்.
ஆரம்ப தாரா.
நீங்கள் ரெண்டு பேர் ஆதியா.
குடிக்க தண்ணி.
ஆதி எங்க இருக்கு தாரா? ஆ, எங்க இருக்கு தாரா?
எலி பண்டி,
எலிப்பண்டி.
பண்டி.
எது எலியெல்லாம்
தண்ணிக்கு என்ன போகுது?
நல்லா பெருசு.
எவ்வளோ பெரிய என்ன தம்பி இது பேர்? எலிப்பண்டியா?
எலி பண்டி.
தோபோ என்னண்டு எலிக்கு தோபோவா வண்டி எலிக்கு
இல்லை பண்டி எலியா? என்ன என்ன பேருன்னே எனக்கு தெரியும். ஆனால் பெரிய எலி உண்டு.
பெருஞ்சாலி பெருஞ்சாலி
பெரிச்சாலி.
பெரிச்சாலி
ஆ,
பெருஞ்சாலியா? ம்.
பெரிச்சாலி, இதுதான் பெரிச்சாலி.
பெரிச்சாலி பெரிச்சாலி.
இது அடி இதுக்குள்ள கணக்கா இருக்குது. என்ன
அது அன்னமே, அதை விட பெருசு.
அதை விட பெருசுதானே என்ன?
எரியக்கூடாது, இங்கே இங்கே குப்பை எரியக்கூடாது பிள்ளை.
சாப்பாடு சாமான் சாப்பிடுது.
அது அன்னம் பெருசு.
ஆகலும் பெருசு பெருசு பழைய
இது
ஓ அதான் அந்த
மண்.
என்ன சொல்லுங்க மக்களே?
தாரா தாரா ஆனா தாரா
நோ சாப்பாடு கொண்டு வந்து போட்டுருக்கலாம்டா.
இங்கே இத்தாலியில அனத்ரா
பாவம் இதுக்கு தம்பி
இங்க பாருங்க, உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காண்டியே கிட்ட வந்து நிக்குது பாத்து நீங்க.
அனத்ரா கூட வாயில விழுந்து விழுந்து வீதி.
பிரேயத்துல டொவிய போட போதும். பிரேயத்துல டொவிய
அது சாப்பாடு போட்டா வந்து நிக்கும் கிட்ட.
வேணும். டொவி சாப்பிட போறியே?
அதுதான் சாப்பாடு கொண்டு வரையில நாங்கள். அவன் தாராக கொடுக்க போறோன்னு வந்து
அதுக்குள்ள ஒன்றும் இல்லை. முடி அவன் கீழே போட்டது நான் மண்ணை தட்டி எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்க.
குளிக்கிறேன். இங்கே குளிக்கிறாங்க. ஜலவேல் பான் போடுறேன்னா வந்து சாப்பிடுது பிள்ளைகள். குட்டியரங்க
Ma tira col pane! Te le date! Vabbè, io sto lontana, tanto io faccio.
இங்கே ஒரு பானை கொண்டு அடி போடுறேன்னா, இங்கே ஒரு பானை எடுத்து கொண்டு வர ஆள் எல்லாரும் திரட்டி கொண்டு போறேன்னு.
எங்க?
அங்கே அங்கே அவர் ஒரு ஆள் பானை எடுத்து கொண்டு
வலிக்கு போட முடியும்.
எல்லாரும் திரட்டி கொண்டு போறேன் அவர்.
அங்க அப்பா பக்கத்துல இருந்து
சரி எல்லாரும் நின்று ஆடுங்க, எல்லாரும் நின்று ஆடுங்க.
என்ன ஆடுங்க?
சும்மா ஆடு. சரி அது யாரு?
இவையெல்லாம் இங்கே கதாநாயகர்கள் கதாநாயகிகள்.
இங்க பார்த்து ஆடுங்க.
என்னத்துக்கு சும்மா ஆடு ஆடு.
பிரைத் இங்க பாரு, பிரைத் இங்க பாரு.
அது என்ன டண்டனக்கா டிண்டனக்கா டண்டனக்கா டிண்டனக்கா டண்டனக்கா டிண்டனக்கா டண்டனக்கா டிண்டனக்கா டண்டன.
ஆதி ஆடு. அது யாரு?
நுழம்பு தடிக்குது.
கிளம்புங்க கிளம்புங்க போ.
சரி வாங்க போ, வாங்க தடிக்குது வாங்க.
நான் ஒரு தவளை.
நாங்க பிரைத்து அது யாரு இல்லாம
கும்பலா போறீங்க.
வா
இது வீட்டை தான் போய் கொண்டிருக்கோம். ஆனால் நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போய் பார்க்கல விளையாடி விட்டு தான் கொண்டு போனோம். காலில் ஏதோ கடிச்சு விட்டு வெயில் கண்ணை சுட்டரிக்குது. சரி, நாங்கள் இப்போ பார்க்குக்கு போகிறோம், அங்கே போய் சந்திப்போம். ஓகே, இந்தியாவில் இது மெயின் ரோடு. இதில் தான் கார் விட்டுருக்கோம். இதாக இருக்குது எங்கட காரு.
இங்க உங்களோட மூத்த மகன் விசில் அடிக்கிறா. மூத்த மகன் விசில் அடிக்கிறா.
விசில் அடிக்கிற இல்லை, ஏறுங்க ஏறுங்க. நாங்கள் அங்கே போனோம், அங்கே விளையாடலாம். இங்கே வந்தால் இங்கே வெயில். இந்த பிள்ளைய ஆனால் நல்லா இடம் வேணாம். இது என்ன வீரபலமா?
சூரப்பழம் வீரப்பழம்.
மாலினி அதில் இறங்கிட்டான்.
அதான்
பைக் எடுத்துகிட்டு வந்தால் அப்படியே போகலாம். இது பழம், சும்மா பழம் வேணே.
ஆதியா உங்களோட கோவம் மாமணி நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா
ஏன் கைது கேறணுண்டா அதில் வேற அடிக்கணும்னு சொன்னாதான் கோவம் வந்துட்டேன்.
அழுது ஒன்றும். ஜே இதில் இந்த சிவப்பு பழம் இருக்குது.
ஆதி
இந்த மரத்தில் பாருங்க, இது சாப்பிட்ற பழமெல்லாம் வடிவுக்கு வைக்கிறாங்க. இங்கே கிட்டத்தட்ட வீரப்பழத்தில் சேப்பு தான் இருக்கு.
ஒட்டி வச்சு விட்டுருக்கான். ஒரு ஒரு சூப்பருக்குள்ள முடிஞ்சுது.
என்ன சாண்டில்ஸுக்கா
அது மாதிரி ஒரு புது சேனல வேண்டிக்கிட்டு இருந்திருக்கலாம் அவனுக்கு.
இவருக்கு வந்தால் ஆசை இருக்கு. ஏறிட்டு இறக்குங்க வாங்கன்னு கது. இங்கே இஞ்சால இருக்கு. இது மஞ்சள் பழம், அதுலேயே மஞ்சள் பழம். இது பூ மாதிரி இருக்கான. இங்கே கிட்ட இதில் காட்டுறேன்.
உங்களுக்குள்ளா இருந்தது.
பயத்துல.
பாடு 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 படுத்துரு. இந்த இப்படி பிடி, இதுல பிடி, இப்படி பிடி.
மெதுவா.
ரெடி? தள்ளு அபி, நீ தள்ளு. இந்த கிளத்தாட்ட மெதுவா. ஓகே போனா.
நான் ஏறி இருக்கட்டா?
அது என்னம்மா? என்ன?
ஆப்பிள் பிடுங்கி வச்சிரு மரத்தில்.
அப்பா எங்க பாரு.